நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நேர்மையானவங்க உண்மையானவங்க தான் வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அடுத்தவங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் உதவி செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க நேர்மைக்கும் உண்மைக்கும் பேர் போனவங்க அடுத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்க நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க அதே சமயம் நட்புக்காக உயிரை கூட எடுப்பாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்க வாழ்க்கையில போனாலும் கடந்து வந்த பாதை ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க நம்ம கஷ்டப்பட்டோம் நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு எத்தனை பேர் நம்மளுக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு நினைச்சு பார்த்துதான் வாழ்க்கையில முன்னேறுவாங்க அதே சமயம் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் அப்படிங்கறது நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு இவங்க உயர்வு அப்படிங்கிறது பல கட்ட கஷ்டத்தை தாண்டிதாங்க இருக்க போகுது இவங்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறது கூட பல கஷ்டங்களை தாண்டிதான் நிறைவேற்றிக்க முடியும் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இவங்க வாழ்க்கையில முன்னேறணும் அதனாலயே என்னமோ இவங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கற குணம் இருக்குதுங்க கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க என்னதான் சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்க கூடியவங்க சிறந்த தெய்வ பக்திக்கு சொந்தக்காரங்க எதிலுமே தெளிவோட தாங்க செயல்படுவாங்க ஒரு செயலை செஞ்சாலும் சரி ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட சொன்னாலும் சரி தான் பேசுவாங்க தான் செய்வாங்க ஏதோ எடுத்தா கவித்தானு எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க ஒரு வேலை அதுல லாபம் கிடைக்குதா நட்டம் கிடைக்குதா அத பத்தி கவலைப்பட மாட்டாங்க எந்த ஒரு கொளறுபடியும் இருக்க கூடாது தெளிவா இருக்கணும் தோல்வி அடைந்தாலும் சரி வெற்றி அடைந்தாலும் சரி தெளிவா பண்ணணும் அழகா பண்ணணும் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு பர்ஃபெக்சனுக்கு பேர் போனவங்க நம்மளுடைய தனசு ராசிக்காரங்க கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அந்த மாதிரி தாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்களும் இவங்களை எத்தனை கெடுக்க நினைச்சாலும் ஒரு நாளும் நினைச்சது கிடையாது அந்த கூட நான் வாழ்ந்து அப்படின்னு சொல்லான யாரையும் அடிக்க மாட்டாங்க ஏன்னா சொல் அப்படிங்கறது மிகவும் தவறானது அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும் ஏன்னா ஒருத்தங்களை அடிச்சா கூட அந்த வழி அப்படிங்கறத இருக்க வரைக்கும் மட்டும்தான் ஆனா ஒருத்தவங்களை ஒரு சொல் சொல்லிட்டேன்னு வச்சுக்கீங்க அது தீனால் முட்டை புண்ண விட வலிக்கும் அப்படிங்கிறது நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு தெளிவாவே புரியும் அதனாலதான் அவங்க யார்கிட்டயும் பதிலடியா பேச்ச காட்ட மாட்டாங்க செயல்படுத்தி காட்டுவாங்க அழகா சிறப்பா வாழ்ந்து காட்டுவாங்க இவங்க என்ன உயர உயர இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னே உயர்ந்துகிட்டே போகுங்க நல்ல எண்ணத்தினாலேயே இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒவ்வொரு நாளும் உயர்ந்த இடத்துக்கு போயிட்டு வர்றாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பயிற்சி குரு பயிற்சி ஏற்படுவது போல தாங்க ராகு கேது பயிற்சியும் நம்ம இந்த ராகு கேது பயிற்சியினால நம்ம வாழ்க்கையில கெடுதல் நடக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லியிருப்பாங்க அதையெல்லாம் நம்பவே நம்பாதீங்க அவங்க சொல்றத கேட்டு சரி சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிட்டே இருங்க ராகு பகவானாலும் கேது பகவானாலும் கொடுக்கவும் செய்வார் அழிக்கவும் செய்வார் ஆனால் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க அல்ல அல்ல பணம் குறையாது அச்சிய பாத்திரம் போல உங்கள் கையில் பணம் அப்படிங்கிறது அதிக அளவுல வந்து குவிய போகுது நினைச்ச காரியங்கள் எல்லாம் நினைச்சபடி நடக்க போகுது ராகு பதவானும் கேது பகவானும் சந்தோஷத்தை குடும்பத்துல அமைதி நிலவ போகுது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக போகுது அமைதியான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க ராகு கேது பயிற்சியின் மூலமாக அழகான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க சிவபெருமான் என்ன பண்ணுவாரு நம்ம நல்லது பண்ணமுனா நம்மளுக்கு இரட்டிப்பான நன்மைய பண்ணுவாரு நம்ம கெட்டது பண்ணமுனா அதுக்கு பாடத்தை புகட்டுவாரு அதே போல போலதாங்க ராகு பகவானும் கேது பகவானும் நம்ம நல்லது செஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இரட்டிப்பான நன்மைய தருவாங்க அதே சமயம் நம்ம கெடுதல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவாங்க அதுதாங்க ராகு பகவானும் கேது பகவானும் இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு செய்ய போற செயலுங்க உங்களுடைய ராசியில பார்த்தா பூராடம் இந்த இருபத்தி அஞ்சுல ராகு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு ஸ்தானத்துக்கு மாறப்போறார் அதே சமயம் கேளு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து பாக்யஸ்தானத்துக்கு ஸ்தானத்துக்கு மாறப்போறார் இந்த ராகு கேது பயிற்சியினால் உங்கள் ராசியில் ஏற்படக்கூடிய பொது பலன்களையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்களை தரும் என்பதை பற்றியும் நம்ம பார்க்க போறங்க பொது பலன் எடுத்துக்கிட்டா தனுசு ராசி அன்பு உள்ளங்களே இந்த சனி பெயர்ச்சி போலவே இருக்கக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சியில முக்கிய திருப்பங்களை நீங்க காண போறீங்க உங்க வாழ்க்கையே தலகிலா மாறப்போகுது திட்டங்கள் அனைத்துமே வெற்றியில் முடிய போகுது தாய் வழி உறவுகள் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் சுப செலவுகள் எல்லாம் ஏற்பட போகுது நினைச்ச காரியங்கள் எல்லாம் நினைச்சபடி வெற்றியில முடிய போகுது இப்படி சொல்றது உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் விலகாத வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க வெளியூர் பயணங்களின் மூலம் தொழில் லாபம் கிடைக்க போகிறது குடும்பத்தில் அமைதி உடல்நிலையில் ஆரோக்கியம் குடும்பத்தில் சந்தோஷம் கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கை நிம்மதியான உறக்கம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் முன்னேற்றம் கல்வியில் வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களுடன் மகிழ்ச்சியாக பழகுதல் போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது பாசத்தை அள்ளி அள்ளி அனைத்து உறவுகளும் உங்கள் மீது வீச போகிறார்கள் உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்துக்கும் தெளிவு பிறக்க போகிறது புதிய நபர்களோட சந்திப்பால உங்கள் வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகிறது புதிய கல்விக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது மறைமுக பகைவையை பாரா மகை மறைமுகமாக உங்களை அளிக்கும்னு நினைப்பாங்கல்ல அவர்கள் அனைத்தும் உங்களுடைய அழகான செயலாலையும் அழகான பேச்சாலையும் உங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு எதிரிகள் அனைவரும் உங்களுக்கு நண்பர்களாக மாறப் போகிறாங்க இந்த கேது பகவானும் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் அள்ள அள்ள குறையாத பாத்திரம் போல தரப் போறாங்க சந்தோஷமான நிம்மதியான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு போகுது புதிய வாய்ப்புகள் மூலமாக உங்கள் பொருளாதாரத்தின் முன்னேற்றம் அப்படிங்கறது அதிக அளவுல இருக்க போகுது மாணவ செல்வங்கள்லாம் எடுத்துக்கிட்டா படிப்புல ஆர்வம் அதிகரிக்க போகுது அதிகமான திறமைகளை வெளிப்படுத்த போறாங்க உயர்கல்விக்காக வெளியூரு வெளிநாடு சென்று படிக்க கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கறது அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது அரசியல் துறையில ராகு கேது பயிற்சியின் மூலமாக எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் அரசியல் வாழ்க்கையில் நடக்க போகுது தொண்டர்கள் அனைவரும் இவங்களுடைய உண்மையான தொண்ட புரிஞ்சுக்க போறாங்க இவங்களுடைய உண்மையான அரசியல் வாழ்க்கையை இவங்க இந்த வெளி உலகத்துல காட்ட போறாங்க இவங்களுக்கான அரசியல் வாழ்க்கையில இவங்களுக்கான இடத்தை இவங்க பதிக்க போறாங்க தனுசு ராசியில இருக்க ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கலாங்க முதலாவதாக மூலம் உங்களுக்கு எப்படி இந்த ராகு கேது பயிற்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே வெற்றியில் முடியும் தடைபட்ட அனைத்து விஷயங்களும் தங்கு தடையின்றி நடக்கும் சுபச்சூழல்கள் நடக்கும் குடும்பத்தில் இருந்தால் இதுவரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் அனைத்தும் போகும் திருமணம் தகுதிக்கும் ஏற்ற அளவுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு சம்பள உயர்வு எல்லாம் படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றது போல சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் நிம்மதி அப்படிங்கிறது நிலச்சிருக்கும் கையில் பணக்குழக்கம் அதிக அளவில் இருக்கும் ஆரோக்கியம் அப்படிங்கற

புதிய நபர்கள் உங்க வாழ்க்கையில நுழைய போறாங்க அதனால உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கறது இரட்டிப்பா இருக்க போகுதுங்க பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கிட்டு உங்க கையில வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுது வருமானம் அப்படிங்கறது அதிக அளவுல இருக்க போகுதுங்க அடுத்ததாக உத்தியாடம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு எப்படி இந்த ராகு கேது இருக்குது உங்களுடைய வாழ்க்கையில இருந்த அனைத்து மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் அடுக்கடுக்காக படிப்படியாக நீங்க போகிறது வாழ்க்கையில் விருப்பங்கள் வரப்போகுதுங்க இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயம் என்பது நிச்சயம் கிடைக்க போகுது குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி நினைச்சிருக்க போகுது நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே நினைச்சபடி நடக்க போகுது திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கறது இரட்டிப்பா நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க இந்த ராகு கேது பயிற்சியினால உங்க வாழ்க்கையில நன்மைகள் அனைத்தும் இரட்டிப்பா நடக்குங்க ராகு பகவானையும் கேது பகவானையும் மனதார வேடிக்க வந்தீங்கன்னாவே போதும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மை அப்படிங்கறது இரட்டிப்பா நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்